நான் முதல்வன் மற்றும் தமிழ்நாடு திறன் மேம்பாடு சார்பில் செவிலியர்களுக்கான ஜெர்மன் மொழி பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளது. யு அனுபவம் வாய்ந்த செவிலியர்களுக்கு ஏ ஒன்று முதல் பி இரண்டு வரை ஜெர்மன் மொழி கற்பிக்கப்படும். பயிற்சியின் மொழிகள் செவிலியர்கள் ஜெர்மன் மொழியில் சரளமாக பேச, படிக்க, கேட்க மற்றும் எழுத கொடுக்கப்படும். மேலும் மருத்துவச் சொற்கள் ஜெர்மன் மொழியில் கற்பிக்கப்படும். இதற்கு கல்வி தகுதியாக பிஎஸ்சி நர்சிங் மூன்று ஆண்டுகள் அனுபவத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். இதற்கு முப்பத்தைந்து வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜெர்மன் மொழி பயிற்சி ஆறு மாத காலம் நடத்தப்படும். மேலும் இந்த பயிற்சி நாகர்கோவிலில் நடத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. You register nurse மற்றும் நர்ஸ் அசிஸ்டண்டாக பணிபுரிவதற்கான வேலைவாய்ப்பு வழங்கப்படும். இதற்கு தொடக்க கால சம்பளமாக ரூபாய் இரண்டு நாற்பத்திரண்டு ஒன்பது முதல் நான்கு வரை ஒரு மாதத்திற்கு வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பயிற்சி வகுப்பு முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட உள்ளது. அவருக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் H T T P S முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு C A N D D A D dot T N S K L L dot T N dot G O V dot I N சாய்கோடு S K L L W L L D சாய்கோடு C O U R S C சாய்கோடு one eight two என்ற இணையதளத்தில் சென்று விடுக்கலாம்.